எனக்கு ஒரு சந்தேகம் தான், யாரையும் குத்தி காட்டுறதுக்காக இல்லை. எதுக்கு எடுத்தாலும் எப்போ பார்த்தாலும் உனக்கு முடிஞ்சா, தில்லு இருந்தா, திராணி இருந்தா, தைரியம் இருந்தா, அந்த அரசு அந்த ஐபிஎஸ்ன்ற அந்த போஸ்ட்டை தூக்கி எறிஞ்சிட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு முடிஞ்சால் ஒரு அரசியல்வாதியை என் கூட மோதிப்பாருன்றீங்கல்ல. பதிலுக்கு அவர் திரும்ப கேட்டார்னா, உனக்கு உண்மையிலே மூளை இருந்தா, உனக்கு அறிவு இருந்தா, உனக்கு திறமை இருந்தா, என்னைய மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆகிட்டு என் பக்கத்தில் வந்து நில்றா அப்படின்னு சொன்னால் என்ன சார் பண்ணுவீங்க? ஐயா வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் அண்ணன் சீமானுக்கு இடையில இந்த பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்து பைசல் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். இன்னும் ஓயலையா? ஒழிக்காம விட மாட்டாப்புல போலையே. இத்தனை நாளாக பேசாமல் இருந்துட்டு திருதிருப்புன்னு ஐபிஎஸ் மாநாட்டில் போயிட்டு எஸ்பி அண்ணனுக்கு பிபி ஊதியிருக்காப்புல. அதை எப்படி சொல்லியிருக்காருன்னு அண்ணனை மட்டும் சொல்லலை, அந்த கட்சியவே இது வந்து ஒரு பிரிவினைவாத கட்சி. நம்ம லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா சமூக விரோத கட்சி இது இருக்கிறது. சொல்லுவாங்கல்ல, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும். அந்த மாதிரி இந்த seeman கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, இது மக்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்கும். இதை இப்படியே விடுறது நமக்கு நல்லதில்லை, நாம் தமிழரை நசுக்கி விடுறது தான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி ஐபிஎஸ் மாநாட்டில் போய் சொல்லியிருக்காப்புல. அங்கே இந்தியாவில் இருக்க அநேகமான ஐபிஎஸ் அத்தனை பேருக்கு முக்கியமான அதிகாரிகள், எல்லாருமே முக்கியமான அதிகாரிகள், அத்தனை பேருக்கும் அழைப்பு விட்டுருக்காங்க. அங்கே ஐயா மோடி, ஐயா அமித்ஷா இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, தொடங்கி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு பல விஷயத்தை பேசின மனுஷன் இவ்வளோ நாள் பகையை உள்ளுக்குள்ளே போட்டு புகையை விட்டுக்கிட்டே இருந்திருக்காப்புல. ஒரு சான்ஸ் கிடைச்ச உடனேயே புகஞ்சிக்கிட்டு இருந்த இடத்துல பெட்ரோலை ஊற்றி குப்பு குப்புன்னு பற்ற வச்சு, அதான் ஒட்டு மொத்தமாக அத்தனை பேர் இருக்கிற இடத்துல. ஏற்கனவே ஐயாவுக்கும் அண்ணனுக்கும் இடையில இருந்த பஞ்சாயத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு நேரடியாக சவால்லாம் விட்டாங்க. ஐயா varunkumar நேரடியாகவே சீமானன்னு அட்டாக் பண்ணாப்புல. அட்டாக் பண்ணதுக்கு சீமானனும் சளைக்கலை. நீ பேசுறியா, பதவியில் இருக்க நீயே பேசுகிற அப்படின்னா பதவிக்கு வர போகிற நான் எவ்வளோ பேசுவேன் அப்படின்ற மாதிரி அண்ணனும் வந்து பயங்கரமாக முடிஞ்சால் சட்டையை கழட்டிட்டு உன் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு ஒரு சாதாரண மனுஷனா என்னைய மாதிரி நீனு வந்து அரசியல் பண்ணு, அப்போ வந்து என்கிட்ட பேசு, பதவி இருக்கிற தைரியத்தில் ஆடுறியா, யாருக்காக வேலை பார்க்குற அப்படின்னு பயங்கரமாக அண்ணனும் பேசினாப்புல. ஆனால் varunkumar அவர் டென்ஷன் ஆனது அவரை தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணி தான் பரவாயில்ல, அவரை மட்டும் இல்லாமல் ஃபேமிலியையுமே ஒட்டு மொத்தமாக, அதான் இந்த இன்டர்நெட் கூலிப்படையெல்லாம் இருக்கு இல்லையா, அது எப்படி செஞ்சாங்க? பிளான் போட்டு செஞ்சாங்களா, இல்லை யதார்த்தமாக செஞ்சாங்களா, இல்லை அண்ணன் தான் அதுக்கு வந்து அடி போட்டாப்புலையா, இப்படிலாம் பண்ணு அடங்கி போயிடுவாங்கன்னு ஏதாச்சும் யாராச்சும் ஒருத்தர் சொன்னாங்களா, இல்லை எவனோ ஒருத்தன் பண்ணதுக்கு அண்ணன் பலிகடா ஆயிட்டாரா? ஆனால் அண்ணனும் சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி அவதூறால யாரும் பேசாதீங்க, நம்ம ஆளுங்க கொஞ்சம் உங்களோட கோபத்தை கண்ட்ரோலில் வைங்க, கொதிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு. பட் எல்லாரும் அது சொல்கிறத இருந்தாலும் அவங்க போட்டது ஒருவேளை அண்ணனை, seeman அண்ணனை அவங்க உள்ளவங்க மதிச்சிருந்தா அண்ணன் பேச்சை கேட்டு உடனே அதை நீக்கியிருக்கலாம். அவரோட கோபம் என்னன்னா, அவரை மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒய்ஃப், ஏன்னா இவர் ஒரு எஸ்பி, அவங்க ஒரு எஸ்பி, ரெண்டு பேரும் ரெண்டு மாவட்டத்துக்கு தனித்தனியாக இருந்தாங்க. அண்ணனே நிறையா இடங்களை பேசியிருக்காரு, எப்படி இவங்களும் அவங்களும் பக்கத்து பக்கத்துலலாம் வந்து ஒரே மாதிரி போஸ்டிங்கு, இந்த போஸ்டிங்க்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு உடன்பாடு இருந்திருக்கும், அவங்களுக்கு அவங்க சைடில் வந்து இவர் ஒர்க் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து வசதியெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அண்ணனுமே நிறைய பேசினார். ஆனால் இப்போ இந்த மாநாட்டில் மறுபடியும் ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் முன்னாடி போட்டு உடச்சதுன்றது நாம் தமிழர் கட்சியை இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிடணும், மொத்தமாக அதை வந்து இதுக்கு மேலே எதுவும் வளர்ந்துடக்கூடாது, வளரக்கூடாது, இன்னும் சொல்லப்போனால் வளர்றதை விட இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு நினப்பில் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒரு அவங்க இன்டெலிஜென்ஸோட இதில் தான் இருக்குது, கண்காணிப்பில் தான் இருக்குது. ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்காங்க, இவன் மேலே ஒரு கண்ணு வேண்டு. இப்போ ரெண்டு கண்ணு வைப்பாங்க. ரெண்டு கண்ணு வைக்கிறப்போ மேபி இந்த பக்கமும் வரலாம், அந்த பக்கமும் வரலாம். ஆனால் அண்ணனுக்கு ஏற்கனவே உள்ளுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களோட மேலே இருக்கிறவங்களோட இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் ஏற்கனவே இன்டெலிஜென்ஸோட அந்த வட்டத்துக்குள்ளே அவர் வந்து உட்கார்ந்துருப்பாரா? அது எதையுமே இப்போதைக்கு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் மேற்கொண்டு இம்சையத்தான் இப்போ varunkumar பொறுமையாக கூட்டியிருக்காப்புல. எந்த அவரை உணர்ச்சி வசப்படல, எதுவும் செய்யலை. வா பத்தை வச்சுட்டு வந்திருக்காப்புல. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கப்பா, ஆள் ஒரு மாதிரி கடிச்சாலும் கடிக்கும். இதை வச்சு அதை இந்த சொல்லுவாங்கல்ல, இதை கூடிய சீக்கிரம் ஒழுங்காக கட்டி வச்சு வைத்தியம் பார்க்கறது நல்லது. இப்போ வைத்தியத்துக்கான வேலையைத்தான் ஐயா varunkumar பார்த்துருக்காரு. அதுக்கு இந்த சைட்லேருந்து எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. எப்படி நீ எங்களை சொல்ல போச்சு, நீ என்ன எங்களை எப்போ பார்த்தாலும் பின்னாடி நின்று முதுகில் நின்று சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறியா, முடிஞ்சால் நெஞ்சுக்கு முன்னாடி நின்று எங்கள் கூட போட்டி போட்டு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் பற்ற வச்சிருக்காரு. இதோட ரியாக்ஷன் என்ன? ஆனால் இந்நேரம் வெட்டிக்கும், பயங்கரமாக போராட்டம் வரும், அது வரும். எங்களை பார்த்து எப்படி நீ பிரிவினைவாத கட்சின்னு சொல்லலாம்? இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சியுமே ஒரு வகையில் பிரிவினைவாத கட்சியை தான். ஏன்னா அவங்களுக்கான ஆளை சேர்த்துக்கிட்டு இருக்கால ஒவ்வொரு கொள்கை சித்தாந்தத்தை. ஆனால் இவர் எந்த வகையில் இதை பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொன்னாருன்றது அதுதான் விளங்கலை. அது நல்லதுக்கான பிரிவினைவாத கட்சியா, இல்லை நாசமாக போகிறதுக்கான பிரிவினைவாத கட்சியா, எதுக்காக பண்ணாருன்னு தெரியல. ஆனால் பண்ணிட்டாரு.
சீக்கிரம். ஆனால் இப்போ உட்காந்து போராட்டம் ஈராட்டம் மேற்கொண்டு, ஏன்னா அவர் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிட்டார். அதை இவங்க இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய ஆட்கள், இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, இவங்களை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஆக மொத்தம் இப்போ இனிமேல் பண்ணாங்கன்னா இது மேற்கொண்டு போக அவர் சொன்னது உண்மைதான்ற மாதிரி ஆகி போயிடும். ஒன்றும் பண்ண முடியாமல் உட்காந்துருக்காங்க. பட் ஆனால் ஏதாச்சும் பண்ணுவாங்க, பார்ப்போம்.